அரோகரா! முதல் தேர் அசைய தொடங்கி இருக்கிறது. அரோகரா! பிள்ளையாருக்கு அரோகரா! அந்த தொண்டர்கள் ஆடி பாடுகிறார்கள். பிள்ளையாரே, உன்னுடைய தேர் அசைந்து அசைந்து மெது மெதுவாக வருகிறது அல்லவா? எங்களுடைய மாலைசந்தை பதியானுடைய தேர் அற்புதமான திருக்கோலத்தோடு அசைய தொடங்கி இருக்கிறது. கேட்ட வரமெல்லாம் அள்ளி கொடுக்கின்ற அம்மை பூலோகத்து நாயகியால் என்பதோடு முருகப்பெருமானுடைய தேர் ஆரோகணிக்கிறது. அதற்கு அடுத்தபடியாகத்தான் அற்புதமான உங்களுடைய நர்த்தன விநாயகன், தும்பி கையார் துயர் துடைப்பவன் உங்கள் மாலைசந்தை பதியானுடைய ஜி நெட்வொர்க்கினூடாகவும் நீங்கள் சிறப்பான ஜி நெட்வொர்க் வலையொலி தளத்தினூடாகவும் யூடியூப் தளத்தினூ சேனலினூடாகவும் நீங்கள் இந்த காட்சிகளை கண்டு தரிசித்துக் கொள்ளலாம். உங்களுடைய உறவுகள் எல்லாம் புலம்பெயர் நாட்டில் இருப்பார்கள். அவர்களுக்கு நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள். அவர்கள் இந்த காட்சியை பிள்ளையாருக்கு கண்முன்னே வர முடியாவிட்டாலும் வலையொலி தளத்தினூடாகவாவது கண்டு பெருமானை தரிசித்து மன மகிழ்ச்சி அடையட்டும். பெருமானுடைய சித்திரத்தேர் அழகுமிகு வண்ணமயமான திருத்தேராக துடிப்புமிக்க இளைஞர்கள் இன்றைக்கு உலகளாவிய ரீதியிலே பெரும்புகழை பெற்றுக் கொண்டிருக்கின்ற விளையாட்டு வீர வீராங்கனைகளை தன்னகத்தே கொண்ட மக்கள் விளையாட்டு கழகம். அது மாத்திரமல்ல, பலதரப்பட்ட சமூக பணிகளை செய்தவர்களை வரவேற்கப்பட்ட விடயம். எனவே இப்படியான ஒரு ஊரிலே மாலைசந்தையார் வேண்டிய அடியவர்கள் எல்லாம் இன்றைக்கு பூரிப்போடு அகமகிழ்ந்து மாலைசந்தை பதியானுடைய தேரதம் பற்றி வருகிறார்கள் அல்லவா? மாலைசந்தையாரே, நமக்காக வருந்தருகிற எங்கள் குல நாயகனே, எங்களுடைய குறைகளை எல்லாம் தீர்க்கின்ற பெருமானே, உன்னை போல ஒரு தெய்வம் மண்ணுலகில் கண்டதில்லை என்று வேண்டிக் கொண்டிருக்க மிக மெதுவாக ஆடியாடி வந்தருகிற விநாயகன் பார்வைக்கு இலங்கை நாயகனாக மாலைசந்தை பதியார் எழுந்தருளுகிறார். மாலைசந்தை பதியாருக்கு அரோகரா, எங்கள் தும்பி கையாருக்கு அரோகரா. வடக்கையில் பிடிக்கிற அடியவர்கள் எல்லாம் ஆனந்தத்தை பார்க்கிறோம். எல்லையில்லாத பூரிப்போடு பெருமாளை அந்த வடக்கையிலே பற்றுகிறவர் வலம்புரி நாயகனாக எல்லா அடியவர்களும் தேரோடு வாருங்கள். சொல்லுவார்கள், தேர் பிடிப்பதற்கும் அவனுடைய திருவருள் இருக்க வேண்டும், தேரோடு வலம் பெறுவதற்கும் அவனுடைய பேரருள் இருக்க வேண்டும். பலர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இந்த சுடுகிற வெயிலிலே எப்படி நடக்கிறது, நாங்கள் கொஞ்சம் இந்த உணலிலே இருக்க வேண்டும். அப்படி அல்ல, ஒரு தேருக்கு பின்னாலே வருவது என்பது ஏன் இவ்வளவு செலவழித்து ஏன் இவ்வளவு பெரிய ஒரு தேரை செய்திருக்கிறார்கள் என்றால் சிந்திக்க வேணும். தேரோடு வருகிற போது உங்களுக்கு கிடைக்கிற பலன் பலாபலம் இரட்டிப்பானது. பிள்ளையார் நினைப்பார், ஓஹோ, என்னுடைய தேர் வருகிற போது நீ இணலில் அமர்ந்திருக்க பார்க்கிறாயா என்று நம்மை அவர் சோதித்து விடுவார். ஆகையினாலே பல்லாயிரக்கணக்கான லட்சோலட்சம் அடியவர்களாகிய நாங்கள் இன்றைக்கு பெருமானை இந்திர தேரிலே கண்டு தொழுகிற மகாபாக்கியம் எங்கள் எல்லோருக்கும் கிடைத்திருக்கிறது. கருப்புரை வீதி நாலரை மைலில் விருத்தி வழிவிட சைவம் செழிப்புற பெருமை பெருமை மிகு மாலைசந்தை பிள்ளையார் அருமையாய் அருளடிக்கும் திருக்கோவிலார். முந்தி வந்தங்கள் தந்தி முகத்தானை முந்தை வினை போக்க முனைங்களில் வாழும் பெருமான் அல்லவா. அயராத கண்டும் கடிதாக உருவான மேலாளன் உரைகோவில் மந்திரம் என் மூலிகையினாலே அபிஷேகம், அரிசி மாவினாலே அபிஷேகம், பச்சை அரிசியினாலே பெருமான். அடியவர்களே, விநாயகரின் தோற்ற பொலிவை வேளை வயிறும் பெருமாறு கூடும் இருக்கும் கணபதி என்ற சொல்லினாலேதான் இவரை சுத்தி நிற்கிறது. எக்காரியங்களை தொடங்கும் போதும் இவரை வழிபட்டே சிவபிரான் சிவபிரானி விநாயகரை வணங்கித்தான் தன் துன்பம் தீர்த்ததாக புராணங்கள் கூறுகிறது. அவ்வகையிலே விநாயக பெருமான் தன்னுள் சகல தெய்வங்களையும் சகல அம்சங்களையும் அடக்கியவர். அத்தோடு நவக்கிரகங்களும் அவர் மேனியிலே அடங்கியிருக்கிறது. அவரது நெற்றியிலே சூரியன் இருக்கிறார். நாவிக் கமலத்தில் சந்திரனும், வலது தொடையிலே செவ்வாயும், இடது தொடையிலே கேதுவும், வலது மேற்கையிலே சனீஸ்வரனும், இடது இவை விரத சங்கடா சதுர்த்தி விரதம், துர்வா கணபதி விரதம், சித்தி விநாயகர் விரதம் என்பனவும் காந்த முதலிய புராணங்களிலே கூறப்படுகிறது என அதே அதே போல காந்த முதலிய புராணங்களிலும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. சங்கடா சதுர்த்தி விரதமானது நோய், கடன், சிறைவாசம், வனவாசம், அஞ்ஞான வாசமாகிய துன்பங்களிலிருந்து நீங்க அனுஷ்டிக்கப்படுகிறது. விரதம் சந்திர உதயத்தின் பின் செய்யப்பட வேண்டிய விரதங்களாகும். விநாயக பெருமானை எண்ணி எந்த விரதத்தை மேற்கொண்டாலும் அந்த விரதத்துக்கு ஒரு தனித்துவம் இருக்கிறது. அந்த வகையிலேதான் விரதங்களை எல்லாம் நாங்கள் நோக்க வேண்டும். இவ்விரத முறையை கிருஷ்ணர் தருமரு வனவாச காலத்திலே உபதேசித்ததாக கூறப்படுகிறது. திருவுருவங்களை புண்ணிய நதியிலே இட்டு விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அடியவர்களே, வேடமுகத்து விநாயகனை தொழுகிறவர் வாழ்ந்து புகழ்ந்து வருமல்லவா? எங்கள் அரசில் அமைந்திருந்த வடகிழக்கு மூலையில் வெட்ட வெளியாயிருந்த காணியை வாடகை கொண்டு வந்து விற்பனை செய்து வந்தார்கள். திரு கூட்டமாக கூடியது காலப்போக்கில் சந்தையாக மாறியது. பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோவில் இருந்தமையால் மாலை சந்தையார் மாலை.
மாதவ ஜீவன்.